இங்க ஒரு குட்டி பொண்ணு இப்ப ஸ்கூல் கிளம்பிட்டு இருக்கா. அப்ப கண்ணாடி வழியா அவங்க அப்பாவையும் பாக்குறா. அப்ப அவருமே இப்ப இந்த பொண்ணை பார்த்து இப்ப சிரிக்கிறாரு. இப்ப இந்த பொண்ணோட அவங்க அப்பா வயலுக்கு போயிட்டு இருக்காரு. இந்த பொண்ணுமே இப்ப அப்பா எங்க தான் போறாரு சொல்லிட்டு இப்ப ஒளிஞ்சிருந்து பாத்துட்டு இருக்கா. அப்ப அவர் கூட பின்னாலேயே போறா. இப்ப இவருமே மழை பெஞ்ச தண்ணி பாசத்துக்காக இப்ப காவா வெட்டிட்டு இருக்காரு. இப்ப இந்த பொண்ணுமே இப்ப அதை பார்த்துட்டு இப்ப சந்தோஷமா இப்ப ஸ்கூல் கிளம்பி போறா. இப்ப ஸ்கூல்ல இருந்து வந்த உடனே இந்த பொண்ணுமே இப்ப விளையாடிட்டு இருக்கா. பார்த்தா வெளியே மழை பெய்யற மாதிரி இருக்கு. இப்ப இதை பார்த்த உடனே இந்த பொண்ணுமே இப்ப விளையாடலாம் சொல்லிட்டு இப்ப ஜாலியா வெளியே போறா. பார்த்தா அவங்க அம்மா பாத்தீங்கன்னா கூரை மேல தண்ணியை ஊத்திட்டு இருக்காங்க. இப்ப இதுதான் பாக்குறதுக்கு அந்த பொண்ணுக்குமே இப்போ மழை பெய்யற மாதிரி இப்ப தெரிஞ்சிருக்கு. இப்ப அடுத்த நாளும் அப்பா வயல்ல என்ன பண்றாரு சொல்லிட்டு பாக்கலாம்னு அந்த பொண்ணுமே இப்ப போறா. பார்த்தா அவங்க அப்பா அவன் ரொம்ப சோகமா வானத்தையே இப்ப பாத்துட்டு இப்ப உட்காந்துட்டு இருக்காரு. இதை பாக்குற இந்த பொண்ணுக்கு ரொம்ப ரொம்ப கவலையாயிடுது. இப்ப அதனால இந்த பொண்ணுமே இப்ப ஸ்கூல்ல இருந்து ஈவினிங் வந்த உடனே வீட்டுல இருக்கிற கயிறு எடுத்து இப்ப ஒளிச்சு வைக்கிறா. இப்ப டியூஷனுக்கு போயிட்டு வந்து பார்த்தா அந்த பொண்ணு மறைச்சு வச்ச கயிறு இப்ப காணாது. பாக்குற அந்த பொண்ணுக்குமே இப்ப ரொம்ப பயமாயிடுது. இந்த பொண்ணுமே ஓடி போய் ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்க மரத்தை போய் பாக்குறா. பார்த்தா அந்த பொண்ணு நினைச்ச மாதிரி அவங்க அப்பாவும் பாத்தீங்கன்னா மரத்துல இப்ப கயிறை கட்டிட்டு இருக்காரு. இப்ப இதை பாக்குற அந்த குட்டி பொண்ணுமே அழுதுகிட்டே வேணாப்பா சொல்லிட்டு ஓடி போய் இப்ப கட்டி புடிச்சுக்கிறா. இப்ப இதை பாக்குறாங்க அப்பாவும் ஏன்டா அழுகுறன்னு, அப்பா நீ விளையாடுறதா ஊஞ்சல் கட்டிட்டு இருக்க போய் பாருன்னு சொல்லிட்டு அவரும் இப்ப ஊஞ்சல போய் காட்டுறாரு. இப்ப இதை பார்த்த உடனே அந்த பொண்ணுக்குமே இப்ப ரொம்ப சந்தோஷமாகுது. இப்ப உங்களுக்கு உங்க அப்பா ரொம்ப பிடிக்கும்னா கமெண்ட் பாக்ஸ்ல I love அப்பான்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.